Welcome back to YouTube channel. நீங்க பார்க்குற பிளேஸ் ஒரு பரோட்டா சால்னா பார்க்க வந்திருக்கோம். அந்த பிளேஸ் எங்க இருக்குன்னா மதுரை பிபி குளம். கரெக்டாக உங்களுக்கு ஜியோ ஆஃபீஸ் ஆப்போசிட் பக்கத்தில் கோட்டக் மஹிந்திரா பேங்க்ல இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அல்வா செட்டுன்றப்ப உங்களுக்கு நல்லா தரமா போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து உங்களுக்கு சால்னா வகையும் பாத்தீங்கன்னா ஒரு 4-5 சால்னா வகைகள் இருக்கு. இதுல இவர் தான் அந்த கடையில மாஸ்டர், எல்லாம் பாத்துக்கோங்க. இவர் ஆரம்பத்துல இருந்து வரும்போது பார்த்துட்டு இருக்கேன். நான் சின்ன வயசுல இருந்து இவரை பார்த்துருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் பாக்குறேன் இவரை. ஸோ நம்ம பிளேஸ்ல வந்து எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு நீங்க மறக்காம வாங்க. கரெக்டாக ஒரு 6 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. 6 மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்? 11:30. 6 மணில இருந்து ஒரு 11:30 முதற்கு வந்து நம்ம கடையில அவைலபிளா இருக்கும் ஃபுட்டு. ஒரு 12 o'clock வந்தாலுமே உங்களுக்கு சூடாக ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்ம கடை விடிய விடிய இருக்கும். நம்ம கடை நிஜமாவே சொல்றேன், அல்வா மாதிரி தான் இருக்கும்.
அல்வா மாதிரி
இனிக்காது. ஆனா ஆமா, பக்கத்துல ஒரு கஸ்டமர் சொல்றாரு இனிக்காது. ஆனா அல்வா செட்டு நல்லா ஒரு சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. நம்ம கடை எங்க இருக்குன்னா குழப்ப வேணாம். ஃபுல்லா உங்களுக்கு நம்ம பிபி குளம் ரவுண்டான இருக்கு பாத்தீங்களா, அந்த பிளேஸை நீங்க தாண்டின உடனே நம்ம கடை இருக்குங்க. இந்த கடை வந்து நல்லா ஒரு எத்தனை வருஷமா இருக்கு இந்த கடை இங்க? இந்த கடை வந்து 40 வருஷமா இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம நிறைய பிளேஸ்ல பார்த்துருப்போம், நல்லா ஒரு பாரம்பரியமான கடை அப்படின்னு. 40 வருஷமா அந்த கடை நம்ம மதுரையில இயங்கி கொண்டு இருக்கு. ஸோ இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சா கூட ஆரம்பிக்கலாம், இதே வச்சு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கலாம்.